என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு கூட பரிபூர்ணத்தை குறித்து இன்னும் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய சத்தியத்துல நம்ம அதிகமாக நடப்போம். பரிபூர்ணத்துல அதிக கவனம் செலுத்துங்க. தேவனிடத்திலிருந்து வருகிற எதுவும் பரிபூர்ணமா இருக்கும். பரிபூர்ண கிருபையை குறித்து நேற்றைய தினத்துல நம்ம தியானித்தோம். பிரியமானவர்களே, நமக்கு இன்னொரு பரிபூர்ணத்தை நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். என்னோட வேதத்தை ரோமர் பனிரெண்டு இரண்டுக்கு திருப்பிக் கொள்ளுங்க. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். தேவ சித்தம் என்ற ஒன்று இருக்கிறது, இது ஒரு பக்கம். ஆனால் தேவ சித்தத்துல பரிபூரணமான சித்தம், நான் இப்படி கூட சொல்ல விரும்புகிறேன், தேவனுடைய சித்தம் பூரணமான சித்தம், பரிபூரணமான சித்தம், the perfect will of காட்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த பரிபூரணம், அதுல எந்த விதமான குழப்படியும் இருக்காது, அதுல எந்த விதமான ஒரு சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் அது அவ்வளவு அந்த பர்ஃபெக்ஷனை நீங்க பார்க்கலாம். ஏன்னா பரிபூரணமான சித்தம் அப்படின்னா எல்லாமே சாதகமா இருக்குமா? இருக்காது. எதுவும் சாதகமா இருக்காது. ஆனால் எல்லாம் நமக்கு எதிராய் நிற்கலாம். ஆனால் அந்த தேவ சித்தத்துல கிடைக்கிற அந்த ஒரு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கு பாருங்க, ஒரு சமாதானம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. பரிபூரணமான சித்தம். இந்த பரிபூரணமான சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வைக்க விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் அவருடைய பரிபூரண சித்தம் என் வாழ்க்கையில நடக்குதுன்னு நீங்க உணர்றீங்களா? அந்த ஒரு நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்குதா? இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்கள்ல குழப்பங்கள் இருக்கிறதா? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் பரிபூர்ண சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றட்டும். விட்டு கொடுங்க. கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபம் பண்ணார்ல, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. அப்போ பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாய் விட்டு கொடுத்தால் அவர் பரிபூர்ண சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அப்போ நம்ம இந்த பரிபூர்ண சித்தத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள்ல ஒன்று, பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. உலகத்துக்கு உலகத்தோடு உலகமாய் உலகம் போகிற போக்கிலே நான் ஒரு நாளும் என்னை வளைத்து கொடுத்து விடக்கூடாது.
நான் உலகத்துக்கு நான் வேஷம் தரித்து உலகத்துக்கு உரியவனாய் நான் காண்பித்து கொள்ளக்கூடாது. சில நேரம் உலகத்துக்குள்ள போகும்போது தன்னை உலகத்தான போல காட்டிக்கொள்வாங்க, அப்ப தானே நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நான் உலகத்தான போல இப்படி இருந்தாதான், ட்ரெஸ் பண்ணாதான், வாழ்ந்தாதான் என்னைய மதிப்பாங்க, நாலு பேர் மதிக்கணும்ல அப்படின்னு நினைப்பாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது என்னைக்குமே டேஞ்சரானது. அப்படின்னா தேவனை விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அவங்க வாழ்க்கையில பரிபூர்ண சித்தத்தை பார்க்க முடியாது. எப்பவுமே சொல்லுவேன், இந்த பெர்ஃபெக்ட் will of God இருக்குல்ல, அந்த பரிபூர்ணமான சித்தம், அந்த சித்தத்துக்குள்ள கிடைக்கிற ஆசீர்வாதம் இருக்கு பாருங்களேன், அது நம்ம லைஃபையே மறுரூபப்படுத்திடும். அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கர்த்தர் நமக்கு தருவார். பரிபூரணமான தேவ சித்தம் நமக்கு வேணும்னா அந்த உலகத்தோடு உலகமா இருக்கிற, உலகத்துக்கு ஒத்து போகிற, உலகத்துக்கும் நானும் உலகத்தான் தான் அப்படின்னு நம்மை அடையாளப்படுத்தி கொள்ளுகிற எந்த காரியத்தையும் நம்மை விட்டு அகற்றுவோம். நீங்க எப்பவுமே உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவங்களா வாழுங்க. உலகமெல்லாம் இப்படிதானே போகுது, நம்மளும் உலகத்துல தானே இருக்கோம் அப்படின்னா நமக்கும் உலகத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லைன்னா என்னை ரட்சிக்கலன்னு அர்த்தம். உண்மையான ரட்சிப்பு என்னை உலகத்திலிருந்து பிரித்து தான் காண்பிக்கும். நான் உலகத்தான் அல்ல அப்படின்றத இயேசு சொல்றாரு. கூடவே சொல்றாரு, நான் உலகத்தான் அல்லாததுனால இவர்களும் உலகத்தார் அல்ல. நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் ஒரு வித்தியாசத்தை, ஒரு வேறுபாட்டை காண்பித்து தான் ஆகணும். இரண்டாவதாக, இந்த பரிபூர்ண சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா நமக்குள்ள அந்த விட்டு கொடுக்கிற தன்மை, என் சித்தத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிற தன்மை, விட்டு கொடுக்கிற தன்மை. ஆண்டவரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டுட்டேன், ஒரு மீன் கூட அகப்படலை, ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு விட்டு கொடுத்தார்ல. பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும், இதை நான் பானம் பண்ண விரும்பல, ஆகிலும் உம்முடைய சித்தம்னு சொல்லி விட்டு கொடுத்தார்ல. என் ஆசையை என்றைக்கு நான் ஆண்டவருடைய சன்னிதானத்துல நான் விட்டு கொடுக்கிறேனோ, அல்லது நான் அதை நான் ஆண்டவருக்காக என் ஆசையை இழக்கின்றேனோ, கஷ்டமா இருக்கலாம், என் ஆசையை நான் ஏன் இழக்கணும்? பரிபூர்ண சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா நம்முடைய ஆசைகளை ஆண்டவருக்காக ஏன் விட்டு கொடுக்க கூடாது? இன்னைக்கு கர்த்தருக்காக நம்முடைய ஆசைகளை விட்டு கொடுத்து, ஆண்டவரே என் ஆசையின்படி அல்ல, உங்க ஆசை நடக்கட்டும்னு விட்டு கொடுத்து பாருங்களேன். தேவன் நம்மை மிக நேர்த்தியாய் அழகாய் அவர் நடத்த வல்லவரா இருக்கிறார். ஸோ இரண்டாவது, நம்முடைய ஆசைகள் எல்லாம் அவருக்கு விட்டு கொடுப்போம். மூன்றாவதாக எபேசியர் ஐந்து பதினேழு, இதை இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமா குறித்து கொள்ளுங்க. எபேசியர் ஐந்து பதினேழு, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ சித்தத்தை அறிந்து உணர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை தேவை.
சித்தத்துக்காக என் ஆசையை விட்டு கொடுக்குறேன். பரிபூர்ண சித்தத்துக்காக நான் உலகத்துக்கு நான் வேஷம் போட மாட்டேன். மூணாவது, பரிபூர்ண சித்தத்துக்காக என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உணர்ந்து வாழ்வேன். பரிபூர்ண சித்தம் எல்லாவற்றிலும் உங்க சித்தமா தாங்க, சித்தம் இல்லையா வேண்டாம், இப்படி சொல்லி அந்த சித்தத்தை அறிகிற அறிவினால் கர்த்தர் நம்மளை நிரப்புவாராக. அது இல்லைன்னா வேதத்தின்படி நாம் மதியற்றவர்கள். உலகத்துக்கு உலகமா போய் உலகத்தின் மதிப்பை பெறலாம், நாம் மதியற்றவர்களாய் மாறிடுவோமே. நம்ம ஒருவேளை என் ஆசை தான் நடக்கணும்னு சொல்லி போராடலாம், நாம் மதியற்றவர்களாய் வாழ்ந்துருவோமே. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சித்தத்தை அறியணும் அப்படின்ற நம்ம விருப்பம் இல்லைன்னா நாம் மதியற்றவர்களாக வாழ்ந்துருவோம். எனவே தேவனுடைய சித்தத்தை அறிந்து வாழ்கிற வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, சின்ன சின்ன விஷயத்துல கூட உங்க சித்தத்தை நிறைவேற்ற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பரிபூரண சித்தத்தின் மையத்துல நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.